முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு ஆடி மாத பண்டிகைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாத சிறப்புகள் மற்றும் கொண்டாட்டங்களின் பட்டியல். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஆடி மாதத்தின் முதல் நாள் வருகிற நாளை ஜூலை பதினேழாம் தேதி முதல் தொடங்குகிறது. இந்த ஆண்டு ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை பதினேழாம் தேதி அன்று வருகிறது. ஆடி கிருத்திகை விரதம்: ஒவ்வொரு மாதமும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானது என்றாலும் ஆடி மாத கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் அன்று இருக்கும் கிருத்திகை விரதம் மிக சிறப்பான நாளாகும். இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி ஆடி மாதம் நான்காம் தேதி வருகிறது. முருகனுக்கு உகந்த தினமான அன்று விரதம் இருந்து முருகனை வழிபட வேண்டும். ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை என்பது ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை தினமாகும். இது இந்துக்களால் மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம், பிதுர்களை வழிபடுவதன் மூலமும் அவர்களின் ஆசிகளை பெறலாம் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வியாழக்கிழமை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஆடி மாதம் எட்டாம் தேதி அதாவது வருகிறது. ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு அல்லது ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்பது ஆடி மாதத்தில் ஜூலை நடுப்பகுதியில் வரும் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படும் ஒரு தமிழர் திருவிழா. இது நீர்நிலைகளான ஆறுகள், ஏரிகள் மற்றும் கிணறுகளில் நீரின் செழிப்பு மற்றும் விவசாயத்திற்கான நீர்வளத்தை கொண்டாடும் ஒரு விழாவாகும். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி வருகிறது. வரலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி வருகிறது. ஆடி மாத மூன்றாவது வெள்ளிக்கிழமை வருகிறது வரலட்சுமி நோன்பு. அடுத்ததாக ஆவணி அவிட்டம். ஆவணி அவிட்டம் என்று சொன்னாலே பலருக்கும் இது பூணூல் மாற்றும் ஒரு நிகழ்வு என்று தான் முதலில் நினைவுக்கு வரும். பூணூல் அணியும் வழக்கம் உள்ளவர்கள் விடியற் காலையிலே குளித்து நீர்நிலைகளின் அருகில் அல்லது ஏதேனும் ஒரு கோவிலில் ஒரு குழுவாகச் சேர்த்து புரோகிதர் மந்திரம் சொல்ல பழைய பூணூலை மாற்றி புதிய பூணூலை அணிந்து கொள்வார்கள். இந்த ஆண்டு ஆவணி அவிட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அடுத்ததாக கோகுலாஷ்டமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாடும் ஒரு சிறப்புக்குரிய நாளாகும். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. மேலும் ஆடி மாதத்தின் முப்பத்தி ஓராம் தேதி வருகிறது. இந்த கட்டுரையில் உள்ள தகவல்கள் பல்வேறு ஊடகங்கள், ஜோதிடர்கள், பஞ்சாங்கம், உபதேசங்கள், நம்பிக்கைகள், ஆன்மீக நூல்கள் ஆகியவற்றிலிருந்து சேகரிக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.